காலம் ஆக ஆக மேதின நிகழ்ச்சிகளுக்குள் அரசியல் வெகுவாக நுழைந்து வருவதை நான் உணரத் தொடங்கினேன். தொழிற்சங்க நடவடிக்கைகளை தமது தொழிலுக்கு அப்பாலும் எடுத்துச் சென்றவர்களில் என் நண்பர் சௌமியமூர்த்தி தொண்டமானும் ஒருவர். மலையக உறவுகளின் வாக்களிக்கும் உரித்து 1949இல் பறிக்கப்பட்ட பின்னர் படிப்படியாக தொழிற்சங்க நடவடிக்கைகள் மூலம் அவர்களின் சிவில் உரிமைகளை மீண்டும் பெற்றுக் கொடுக்க திரு தொண்டமான் அவர்கள் உதவினார்கள். போராட்ட மனோநிலையை நாங்கள் கைவிட்டோமானால் இழந்த உரிமைகளை நாம் திரும்பவும் பெற முடியாது. அவ்வாறான ஒரு மனநிலையில்தான் இன்று ஒரு தமிழ் பேசும் பொது வேட்பாளரை ஜனாதிபதி தேர்தலில் களமிறக்க வேண்டும் என்று சொல்லி வருகின்றோம். பொது வேட்பாளர் தேர்தலில் நாம் தேர்தலில் வெல்ல போட்டியிடவில்லை. எமது நிலையை எமது மக்களுக்கும் மற்றையோருக்கும் தெளிவுபடுத்தவும் மக்கள் தீர்ப்பு ஒரு ரெஃபரண்டம் ஒன்றை வடகிழக்கு மாகாணங்களில் பெற ஆவன செய்யவுமே நான் தான் இந்த ஏற்பாட்டை வலியுறுத்தி வருகின்றோம். தமிழர்களாகிய நாம் எமது வருங்கால சந்ததியினரை மனதில் வைத்து சில போராட்டங்களில் ஈடுபட வேண்டும். பொது வேட்பாளரை முன்னிறுத்தி எமது தமிழ் பேசும் உறவுகளை ஒன்றிணைத்து எமக்கென உலக அரங்கத்தில் சில நன்மைகளை பெற முயற்சிப்பதே இந்த போராட்டம். தக்க பொது வேட்பாளர் ஒருவரை நாம் முன்னிறுத்தினால் அவர் மும்மொழிகளிலும் எமது வரலாறு பற்றி, எமக்கு இழைக்கப்பட்ட அநியாயங்கள் பற்றி, இன்னல்கள் பற்றி, பாகுபாடுகள் பற்றி உலகுக்கு எடுத்துரைத்து எமது வடகிழக்கு மக்களின் எதிர்பார்ப்புகளை ஐக்கிய நாடுகள் நடத்தக்கூடிய தகுந்த மக்கள் வாக்கெடுப்பின் மூலம் வெளிக்கொண்டு வர முடியும். பலர் பொது வேட்பாளரை முன்னிறுத்தினால் தமக்கு வேண்டிய சிங்கள வேட்பாளருக்கு வாக்களிக்க முடியாது போய்விடும் என்று அஞ்சுகின்றார்கள். பொது வேட்பாளருக்கு நாம் எமது முதல் வாக்கை அளித்துவிட்டு இரண்டாம் மூன்றாம் விருப்பு வாக்குகளை நாம் விரும்பும் சிங்கள வேட்பாளருக்கு வேண்டுமானால் அளிக்க முடியும். இவ்வாறு செய்வதால் இனக்கலவரங்கள் வெடிக்க வேண்டிய அவசியம் எதுவும் ஏற்படாது. எமது தமிழ் பேசும் மக்களின் உரிமைகளை திரும்ப பெற முயற்சிக்க வேண்டும்.